அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது எண் 8. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 1லிருந்து 7ஆம் நம்பர் வரைக்கும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 8ஆம் எண்காரன்னு சொல்லுவோம். 8ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8, 17, 26 இந்த 3 தேதியிலும் பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு ஒத்து வரும். அதே போல் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இந்த மூணையும் கூட்டி வரக்கூடிய தேதி 8 ஆனாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். அதே போல் உங்களுடைய பெயர் எண்ணிக்கை 17, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 26, 35, 44 இந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள், பொதுவான பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். சரி, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உலக விஷயங்களை வந்து அனுபவிக்க பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு இந்த 7 மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்கன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த கஷ்டங்கள் அப்படின்றது எப்பவுமே இருக்கும் அப்படின்ற ஒரு தன்மையில் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய நோயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நோய்கள். அப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த சுகரு, ப்ரெஷர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் 30 வருஷம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சின்ன சின்ன கஷ்டத்தன்மை, கை கால் வலி, சிலருக்குலாம் மூட்டு வலி இருக்கும், முழங்கால் வலி இருக்கும். அதெல்லாம் உயிரெலாம் போகாது, ஒரு தொந்தரவு இருக்கும். அது அந்த வலியும் வேதனையும் கூட சில நாட்கள் கடந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இவர்களுடைய வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா இந்த கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டிசீஸ் அக்யூட் டிசீஸ்ன்னு சடனாக இமிடியேட்டாக வந்துட்டு போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. நீண்ட நெடு நாட்கள் வரக்கூடிய நோய், அது குணமாகறதுக்கு லேட் ஆகுன்றோம். ஏன்னா சனியினுடைய பயணமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பயணம் வந்து இந்த 8 எண்ணுக்கு வந்து சனியினுடைய ஆதிக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பயணமே வந்து பார்த்திங்கன்னா 30 வருடம் ஆகும் ஒரு ரவுண்டு அடித்து முடிக்கிறதுக்கு. அந்த 360 டிகிரி சுற்றி முடிக்கிறதுக்கு ஒரு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 வருஷன்றாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 30 மாதம் சொல்கிறோம். அதை தான் ஏழரை சனிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. சனிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன் மற்ற எந்த கிரகத்துக்கும் அனைவரும் பயப்படுறதில்ல, இந்த சனி அப்படின்ற ஒரு கிரகத்துக்கு மட்டும் அனைவருமே பதறிக்கொண்டு எல்லாரும் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா அவர் நன்மையும் தீமையும் சீர்தூக்கி பார்த்து ஒரு பலனை கொடுப்பார். மற்ற 8 கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனையும் கொடுக்கலாமா வேண்டாமா டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவரை பார்த்து பயப்படுறாங்க, அதை கண்டு அஞ்சு நடுங்கி ஓடுறாங்க. அதனோட அர்த்தம் அது கிடையாது. நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பயத்தினால இது ஒன்று நீங்கள் செய்யக்கூடிய தண்டனை, அதாவது நம்ம செய்கிறோம்ல சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு சொல்கிறோம். நம்ம முன்னோர் செஞ்சது, முற்பிறவியில் செஞ்சது, இந்த பிறவியில் செஞ்சது, இந்த 3 கர்மா சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த 3 கர்மாவையும் அனுபவிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக எடுத்தக்கூடிய உடல் தான் இந்த உடல். அப்போ ஒரு கர்மாவை நீங்கள் அனுபவிக்கணும்னா ஒரு சீக்கிரத்தில் அனுபவிக்க முடியுமா? அதில் கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், வலி வேதனை எல்லாமே இருக்கும். முழுமையாக நீங்கள் கர்மாவை அனுபவித்து கழிக்கிறதுக்காக தான் இந்த உடம்பை எடுத்து நம்ம இங்கே வந்திருக்கோம். ஒவ்வொரு கர்மா ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
எல்லாருக்கும் ஒரே பொருள் இருக்குது போல். அப்போ அந்த கர்மாவினுடைய பலன் நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்சதை அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய நன்மை தீமைகளை சீர்தூக்கி பார்த்து நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பீங்க, கொஞ்சோண்டு அன்னதானம் பண்ணியிருப்பீங்க, இல்லை யாருக்கோ உதவி பண்ணியிருப்பீங்க, நன்மை செஞ்சுருப்பீங்க, நன்மையை நினச்சிருப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து நீங்கள் ஒருத்தர் துரோகம் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் பாதிப்படைவோம்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, அந்த நினைவில் கூட தவறு இருக்குது வேண்டான்றாங்க. அதான் என்ன சொல்கிறேன், நேர்மையான எண்ணங்களை வளர்த்திக்கோங்க, நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே செய்யுங்கன்றோம். நம்ம யார் அப்படி பண்ணுறோம்? யாராலையும் அப்படி பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா நம்ம அப்படி பழகிட்டோம், அந்த ஹேபிட்லேருந்து நம்மளால் வெளியே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன சொல்கிறாங்க, நம்ம அந்த ஒரு 8ஆம் எண்ணிக்கை வந்து ஏன் பயந்துக்கிறாங்கன்னா சனியினுடைய ஆதிக்கத்துக்கு எல்லாரும் பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா இதுதான். அப்போ நீங்கள் செய்கிற நன்மையை அதிகப்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வேதனை இருந்தாலும் நம்ம எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ மன போராட்டங்கள் இருக்கும், வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்யுங்க, நல்லது நினைங்க, உங்களுக்கு எந்த வித கெட்டதும் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி இந்த எண்ணிக்கையில் பாதிப்படைஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ம தோஷம்ன்றாங்க, அதாவது கர்ம ரோகம்ன்றாங்க. எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது, கிடைக்காதுன்றாங்க. சனி வந்து அந்த சனி அந்த கிரகம் அப்படின்றது உங்களுக்கு பொறுமையாக தான் கொடுக்கும். ஆனால் கொடுக்காம விடாது, கொடுக்கும். ஆனால் என்ன நினைக்கிறாங்க எல்லாரும், உடனே இம்மிடியட்டாக எனக்கு வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க ரொம்ப நீங்கள் கடைபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை தான். மந்தன்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுமைன்னு வச்சுருக்கோம். பொறுமை தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் பொறுமையாக இருக்கணுன்றான். ஆனால் யாருமே பொறுமைன்றது என்னென்னு கேட்குறாங்க. கிலோ எவ்வளோ பொறுமைன்றதுனா எந்த இடத்துலையுமே பொறுமைன்றது கிடையாது. அப்போ இந்த எண்காரர்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இவங்களை கஷ்டத்தை அனுபவிக்கவே பிறந்தவங்க மாதிரியே தெரியும். ஆனால் இதில் பெருத்த முதலாளிகளும் இருக்கிறாங்க, மிக உயர்ந்த நிலையிலும் போனவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்களும் கஷ்டப்படாமல் போயிருக்க மாட்டாங்க, டக்குன்னு உடனேலாம் போயிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு கஷ்டத்தையும் தாண்டி அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒவ்வொரு வலியும் வேதனையும் கடந்து தான் அந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. என்னதான் வலியும் வேதனை நிலையும் கடந்து அடைஞ்சாலும் ஒவ்வொரு விஷயம் இவர்களுக்கு போராட்டத்திற்கு பிறகே கிடைக்கின்றாங்க. அப்போ பெரும் போராட்டம் நடக்க வேண்டியதுன்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 8, 17, 26 பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப மிக முக்கியமாக 26க்கு வந்து கொஞ்சம் அதீத தீமையான எண்கள்னு சொல்கிறோம். அதாவது என்னென்னா அவங்களுக்கு மட்டும் ரொம்ப சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மற்றவங்களோட கொஞ்சம் அதிகமாக துன்பப்படுறாங்க. மற்ற இரண்டு ரெண்டு எண்ணிக்கைகளும் ஓரளவு சுமாராக வாழ்க்கை நகருது. பட் இதே போல் பொதுவாகவே நீங்கள் சொல்ல போனால் சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்பொழுது இந்த 8இல் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில் திருப்தின்றதே கிடையாது. திருப்தியாக இருக்கணும்ல வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எந்த ஒரு விஷயத்தாலும் திருப்தி அடைகிறாங்க. நிறைவடைகிறது இவங்களால் நிறைவடையவே முடியல, என்னால் சுத்தமாக நிறைவடையவே முடியலன்றாங்க. ஒரு MBBS படித்தவங்க கூட எப்படி இருக்காங்கன்னா ஒரு நிறைவடைந்த ஃபீலே இல்லைன்றாங்க. இப்போ நம்மளாம் வந்து சாதாரணமாக படிக்கிறவங்க எல்லாமே வந்து MBBS படித்தா எவ்வளோ பெரிய ஒரு படிப்பு, அந்த படிப்பு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் நிறைவடைய முடியாமல் போக வச்சிரும். அந்த பலனை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் வேறு என்ன பண்ணலாம், நம்மளோட அதாவது என்னென்னா இந்த சுயத்தன்மை, அதாவது இவங்களுக்கு கூடிய இந்த தன்னம்பிக்கையே குறைஞ்சிருது. இப்போ 8க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம்னு சொல்கிறோம். ஒன்றினுடைய பிரதிபலிப்பு தான் இந்த 8ன்னு சொல்கிறோம். ஒன்றினுடைய பிரதிபலிப்பு என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4, 8. இந்த 3 எண்ணுக்காரர்களும் நெருங்கி உறவாடக்கூடிய நபர்கள். இந்த 8இல் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்கள் யாராக இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த 1, 4, 8 இந்த 3 பேர் தான் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இவங்க உங்கள் நெருங்கிய நண்பராக இருக்கலாம், அல்லது உங்கள் லவ்வராக கூட இருக்கலாம், அல்லது உங்கள் மனைவியாக இருக்கலாம், அல்லது தாய் தந்தையராக இருக்கலாம், அல்லது குழந்தைங்களாக கூட இருக்கலாம். இந்த தேதியில் 8இல் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 4ஆம் தேதியும் அதிகமாக காணப்படுவார்கள். உங்களுடைய சந்திக்கிற வாழ்க்கையில் யார் நபரை சந்தித்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெரிய குருநாதரை சந்தித்தாலும் சரி, எப்படிப்பட்டாலும் சரி, இந்த நம்பருக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களுடைய செல்ஃபோன் நம்பர் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த எண்ணுக்குள்ளே தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் எண்களை கவனித்தாலும் சரி, கவனிக்க விட்டாலும் சரி, இந்த எண்கள் ஏதாவது ஒரு வகையில் நம்ம வாழ்க்கையில் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும்னு சொல்கிறோம். அப்போ 8 எண்ணு பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை திருப்தியே அடைய மாட்டாங்க, ஒரு நிறைவே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவோம், சதா ஏதாவது குறை இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்கிறோம். என்ன மாதிரி குறை இருக்குன்னா, வாழ்க்கையில் என்ன தான் கிடைச்சாலும் ஒரு திருப்தியே இருக்காது, ஒரு முழுமையாக அனுபவிக்க முடியாமல். அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆன்மீகத்துக்கு உண்டான நம்பர்னு சொல்கிறோம். முழுமையாக கர்மாவை கழிக்க தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒரு பிறவி எடுத்திருக்கோம். அந்த பிறவியில் கர்மாவை கழிக்கக்கூடிய நம்பர் அப்படின்றதுனால முழுமையாக அந்த கர்மாவை நம்ம பிரதிபலிக்கணும். எதுக்குன்னா ஒன்றும் இல்லை, அதை ஏற்றுக்கிட்டு அனுபவிக்கிறதா, தப்புச்சுலாம் எங்கேயும் ஓட முடியாது. அது முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு உண்டாக தான் நம்ம அந்த நம்பரை புரிஞ்சுக்கிறோம்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயங்களை சின்ன சின்ன துன்பங்கள் நீங்கள் அடையிறீங்க அப்படின்னா இது தப்பிக்கிறதுக்கு உண்டான நம்பர் தான் 5. புதனை 8ஆம் தேதியில் பிறந்தீங்க, புதன் அப்படின்ற அந்த எண்ணிக்கையில் மட்டும் பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். உங்களுக்கு நல்ல தேதின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8இல் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தேதின்னு பார்த்தீங்கன்னா 1. இன்னும் சின்ன சின்ன மாறுதலை உண்டாக்கக்கூடிய தேதின்னு பார்த்தீங்கன்னா 4ன்னு சொல்லலாம். 5 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 8ஆம் தேதி பெரும்பாலும் துரதிருஷ்டமான தினங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ம் சுமாரான தேதிகள் தான். அந்த 2 தேதிகளும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். 9ஆம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்கிறோம். 9 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய தேதின்றோம். அது ஒரு நியூட்ரலாக வச்சுக்கலாம் அந்த தேதியை அப்படின்னு சொல்கிறோம். 8க்கு பெரும்பாலும் என்ன மாதிரி வகையான தொழில்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்றது பார்த்திங்கன்னா தீவிரமான மதம். எப்படி 7 பார்த்தோமோ, 7க்கு எப்படி தீவிரமான மதம் சம்மந்தப்பட்ட நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி இந்த கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மதம் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியில், வேதாந்தம் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியும் தீவிரமாக இருப்பாங்க. அதே பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். அதாவது சனிக்கே ஒரு பிரத்யேகமான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய ட்ராவல் ஏஜென்சி வச்சிங்கன்னா நீங்கள் புதன் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது ட்ராவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தொழில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா டிரைவர்னு சொல்கிறோம். டிரைவருக்கு உண்டான தொழிலோ ட்ராவல்ஸ் தொழிலோ வச்சுருக்கலாம். நல்லா வண்டி ஓட்டுவாங்க. இவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்லா வண்டி ஓட்டுறது இயல்பாகவே வரும். பத்திரமா பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு ஒரு தொழிலாக இந்த தொழிலை பயன்படுத்தலாம். அதே பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த தொழிலும் சொல்லலாம். அதே மாதிரி அச்சு இயந்திரம் சம்மந்தப்பட்டது, அதே போல் ஆயில், நல்லெண்ணெய், இந்த மாதிரி கடலெண்ணெய், இந்த மாதிரி ஆயில் மில்லு வச்சு நடத்துகிறவங்க, ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த எண்ணிக்கைக்காரர்களுக்கு நல்லா வேலை செய்யும். மற்ற வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக நீங்கள் அரசியல் ஈடுபடலாம், அரசியல் ஈடுபடலாம். எதுலேயுமே வந்து புதுசாக ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய நம்பர்கள்னு இந்த 8. ஆனாலும் வெற்றி அப்படின்றது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. எட்டா கனியும் கிடையாது, எட்டக்கூடிய கனி தான். கொஞ்சம் முயற்சி வந்து மற்ற நம்பரை போகும்போது இவங்க சேர்த்தி போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கர்ம ரோகம் பீடிக்கப்பட்ட நம்பர்னு சொல்கிறோம், அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு சொல்கிறோம். மற்ற எண்ணிக்கைக்காரர்களோட இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் குறை இருக்குதாங்க செய்யும். குறையே இல்லாத ஒரு மனிதர்கள் யாருமே சொல்ல முடியாது. அதே போல் வாழ்க்கையில் குறையே இல்லை, நான் முழுமையாக நிறைவாக வாழ்ந்துட்டோன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் குறை இருக்கும். இந்த எண்ணிக்கைக்காரர்களும் குறை இருக்குது. பட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சேர்த்து இருக்கும், அவ்வளோதான். வேறு இதில் மற்றவங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனிமை ரொம்ப பிடிக்கும், ஏகாந்த வாசம்னு சொல்கிறாங்க. அதாவது தனிமை ரொம்ப விரும்புகிறாங்க, தனிமையாக இருக்குன்னு ஆசைப்படுறாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த சூசைடல் டெண்டன்சி கிரியேட் பண்ணுறது இந்த எண்ணிக்கை தான். இந்த 8ல் இருக்கிறவங்க நிறைய பேர் சூசைட் டெண்டன்சி, ஏன்னா அந்த கர்மாவை கழிச்சுன்னு மோடினு இந்த சூசைட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தூக்கு போட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கொஞ்சம் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக நடக்குது. நிறைய பேத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகும், அதிகமாக ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கும் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உடம்புல எதையாவது தையல் போடுறது, கிழிக்கிறது, எதையாவது நடந்துக்கிட்டே இருக்கும். வண்டியில் அடிபடுறது அதிகமாக இவங்க தான் இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் 8 எண்ணிக்கை வந்து தவிர்க்கக்கூடிய நம்பர்ன்றோம். அப்போ என்னென்னா அந்த இடத்த ஏன் தவிர்க்கணும்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்கிறோம், வேறு எதுவும் இல்லை. அப்போ என்ன பண்ண அந்த இடத்த வந்து அந்த அந்த எண்ணிக்கை இப்போ தீமையான எண்கள் 8ன்னு சொல்கிறோம். பொதுவாக எல்லாருக்குமே 8 வந்து தீமையான எண்கள் சொல்கிறோம். 8ஆம் தேதி, அப்புறம் 17, 26 இந்த தேதி வந்து தீமையான தினங்கள் அப்படின்போது நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. மிக முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல செய்யும் எடுக்க வேண்டாம், எடுக்கும் போது வேறு எதுவும் வேணாம். ஒரு நாளை தள்ளி போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இருப்பதில்லை. உங்களுக்கு சாதகமான நாள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக நல்ல நாளாக செய்யலாம். ஒன்றும் இந்த நாட்கள் எங்கேயும் ஓடி போகிறதில்ல. மிக முக்கியமான விஷயம் ரொம்ப அர்ஜென்ட்னா கூட நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். ஆனால் நல்ல சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள நீங்கள் செய்யும்போது நாட்களை, அதாவது தேதியை நீங்கள் எண்களை பிடிக்க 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 இந்த எண்கள் உங்களை பிடித்து கொள்ளுன்றாங்க. அப்போ எண்களுக்கு உங்களுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படும். இப்போ ஒரு வீடியோவை தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுது. ஒரு நல்ல நண்பர்களை சந்திக்கிறோம், அவங்களுக்கு நமக்கு ஒரு மியூச்சுவல் டிரான்சாக்ஷன் ஆகுது பார்த்தீங்களா, ஒரு எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி. இந்த எனர்ஜியும் இந்த எண்ணிக்கை நல்ல நம்பர்களை பிடிக்கும்போது உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் நடைபெறுறது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த 8லும் தப்பிக்கிறதுக்கு தான் 5 பயன்படுத்துன்னு சொல்கிறோம். இந்த 8 எண்ணிக்கைக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனதில் தீமையான துர்குணங்கள் தான் அதிகமாக இருக்குன்றோம். அதாவது வெளியில் வந்து நன்மையாக காட்டிக்கிட்டால் கூட உள்ளுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கொள்ளையடிக்கிறாங்க பார்த்தீங்களா, கொள்ளையடிக்கிற திருட்டு. இவங்க வந்து மிக உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கூட என்ன மாதிரி விஷயங்கள் செய்ய வைக்குதுன்னா தண்டனை கொடுப்போம். நீங்கள் நல்ல பெரிய ஹை லெவல் போஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஆகட்டும் அல்லது ஒரு பெரிய மந்திரி பதவியே கொடுத்தாலும் இந்த இவங்களுக்கு கொடுத்தாலும் என்ன பண்ணுதுன்னா சிலரை தண்டிக்க வைக்குது. தண்டிக்கக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லியிருக்கோம், சனி பகவான் தான். எது சீர்தூக்கி பார்த்து நீங்கள் செய்த நன்மையும் தீமையும் மற்ற 8 கிரகங்கள் செய்யக்கூடிய செயலை சீர்தூக்கி பார்த்து மேன்மை அடைய செய்து கொடுக்கலாமா வேண்டாமா முடிவு பண்ணக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டி பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு நல்ல போஸ்டிங் கொடுத்தாங்களும் உங்களுடைய அந்த இடத்துல தண்டிக்க வச்சிரும். அப்போ தண்டனை கொடுக்கக்கூடிய ஜெயிலரும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணிக்கைகளை தான் வருவாங்க, தண்டனை வாங்கக்கூடிய கைதியும் இந்த எண்ணிக்கைகள் தான் வருவாங்க. ஒரே வண்டியில் போகிறான்னு வச்சோங்களேன், ஒரு பெரிய ஜெயிலரும் போகிறாங்க அப்படின்போது அது அவரும் ஜெயிலுக்குள்ளே தான் போகிறாரு, உள்ள கைதியும் அங்கே தான் இருக்கிறான். ஆனால் ரெண்டு பேருக்கு உண்டான மரியாதை வித்தியாசமாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் தப்பு செஞ்சுட்டு நிறைய பேர்த்த தப்பு செய்ய வச்சு தண்டனை கொடுக்க அங்கே உள்ளே உட்கார வைக்கும். படித்து மேன்மையான நிலையை உயர்ந்த நிலையை கொண்டு வந்து அவங்கள தப்பு செய்யாமல் பாதுகாக்கிறதுக்கும் அந்த சனி பகவான் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கும். சனி பகவானை மட்டும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் தப்பு செஞ்சு தான் பயப்படணும். இப்போ ஒரு போலீஸே பார்த்தாலும் யார் பயப்படுவாங்க? திருடன் தான் பயப்படணும். நம்ம ஏன் பயப்படணும்? அப்போ நீங்கள் தப்பு செய்யலை, குற்றம் செய்யலைன்னா பயப்பட தேவையில்லை. ஆனால் இங்கே எல்லாருமே தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடுறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். சார் முடிஞ்ச அளவுக்கு தப்பு பண்ணாமல் இருங்க. பொய் பேச வேணாம், ஏமாற்ற வேணாம், திருட வேணாம். என்னென்ன நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற என்னென்ன அயோக்கியத்தனம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யாமல் இருந்தாலே போதும் தான் சொல்கிறாங்க. அப்போவே நீங்கள் இந்த ஆதிக்கத்துலேருந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் இதையெல்லாம் செஞ்சுட்டு என்னை காப்பாற்றுங்கன்னா யாராலுமே உங்களை காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால் மிக முக்கியமாக இந்த 8ஆம் எண்ணிக்கைக்காரர்கள் கவனிக்க வேண்டிய விஷயமா, தீமையான விஷயத்தில் மனசு போகாம, மற்ற எண்ணிக்கைக்காரர்களும் தவறு பண்ணுவாங்க, எல்லாருமே தப்பு பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை அதிகமாக கவர்ந்து இழுத்துட்டு கொண்டு போய் உங்கள் கூட இருக்கிற ஒருத்தர் நண்பர் செய்த தவறு கூட நீங்கள் தண்டனை வாங்கி வச்சிடும். அப்படி கூட பண்ணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் செய்யணும் அவசியம் கிடையாது. கூட இருக்கிற போய் ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்கள் ஜெயிலில் போய் உட்கார வைக்கிறது பண்ணிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றதான் இந்த 8ஆம் எண்ணிக்கைக்காரர்கள். ஸோ வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.